கிறிஸ்துக்குள் அன்பான என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த அதிகால வேளையில் இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். கர்த்தருடைய வேதத்திலிருந்து ஒரு மகத்துவமுள்ள ஆசீர்வாதமான கர்த்தருடைய வார்த்தையை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். 2 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 2வது வசனம். சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு, எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம்பண்ணி கடிந்து கொண்டு புத்திசொல்லு. அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு கர்த்தருடைய ஊழியத்தில் அவரை நடத்துகிற பொழுது ஒரு மகத்துவமுள்ள வார்த்தையை இந்த இடத்துல சொல்லுகிறார் பாருங்க. சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு, அது மாத்திரமல்ல கடிந்து கொள் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆனால் இந்த நாட்களில கடினமான பிரசங்கம், கடினமான உபதேசங்கள் வருகிற பொழுது நம்மால பொறுக்க முடிகிறது இல்லை. காரணம், நம்முடைய மனப்பக்குவம் அந்த கடினமான கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு ஏற்பதாக ஏற்றதாக இல்லாதது நிமித்தம் அதை நாம் என்ன பண்றோம், தவிர்த்து விடுகிறோம். அதுதான் நம்முடைய வாழ்க்கையில செய்கிறதான மிகப்பெரிய தவறு. அதுதான் நம்முடைய வாழ்க்கையில நம்ம செய்கிறதான மிகப்பெரிய தவறு. கர்த்தர் நம்மை நோக்கி அவருடைய வார்த்தைகளின் மூலமாக கடிந்து நம்மை பேசுகிறார் என்று சொன்னால் அதற்கு நம்மை நாமே விலக்கி கொள்ளக்கூடாது. யோசேப்பினுடைய வாழ்க்கையில பார்க்கிற பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவருடைய வாழ்க்கையில நிறைவேறுகிற வரைக்கும் கர்த்தருடைய வார்த்தை அவரை புடமிட்டதாம். அது மாத்திரமல்ல, இரும்பினால் அவருடைய பிராணன் அடைபட்டிருந்ததாம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவருடைய வார்த்தையை நிறைவேறுகிற வரைக்கும் கர்த்தர் அவரை நடத்துகிற விதமே மிக கடினமாக இருந்ததாம். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்முடைய ஆவிக்குரிய தகப்பன்மாரோ கர்த்தருடைய ஊழியர்களோ கர்த்தருடைய வார்த்தைகளை கடினமாக நமக்கு பேசுகிற பொழுது நம்மால் அதை பொறுக்க முடிகிறது இல்லை. அந்த நேரத்திலிருந்து அவர்கள் பக்கமே நம்ம திரும்பக்கூடாதுன்னு போயிடுறோம். இந்த நாட்களிலும் அநேக சபைகளில விசுவாசிகள் சபைகளை விட்டு விலகி போகிறதற்கு காரணம் என்ன?
அவர்களுடைய ஆவிக்குரிய தகப்பனார் கர்த்தருடைய வார்த்தைகளை உள்ளதை உள்ளபடி கடினமாய் பேசுகிறது அவர்களுக்கு பிடிக்காதது நிமித்தம் அவர்கள் அவர்களுடைய சபையை விட்டு விலகி போகிறதை பார்க்கிறோம். ஜெப ஐக்கியங்களை விட்டு விலகி போகிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில அந்த தவறை செய்யவே கூடாது. காரணம், கர்த்தர் நம்மை கடிந்து கொண்டு நம்மோடு கூட பேசுகிறது நம்முடைய ஆசீர்வாதத்திற்காகத்தான். ஒரு தாயார் தன்னுடைய மகளை ஜெபத்துல நன்றாக வளர்த்து ஆசீர்வாதமான ஒரு குடும்பத்தில் திருமணம் செய்து கொடுத்தார்களாம். அந்த தாயார் தன்னுடைய மகளுக்கு புத்திமதிகளை சொல்லுகிற பொழுது அந்த மகளுக்கு மிக கடினமாக இருந்ததாம். திருமணமான பிறகு அந்த மகள் தன்னுடைய தாயினிடத்தில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அம்மா, நீங்க பார்த்த மாப்பிள்ளை ரொம்ப கடினமா இருக்கிறாரு, நீங்க பார்த்த மாப்பிள்ளை ரொம்ப கடிந்து கொண்டு பேசுறாரு, நீங்க எனக்கு பார்த்து வைத்த மாப்பிள்ளையோட வாழுகிறதற்கு என்னால முடியல அம்மா, என்ன பண்றதுன்னே தெரியல, உங்களோடு கூட தான் கடினமான உபதேசத்தோடு கூட வளர்ந்த நான் திருமணமான பிறகாவது நல்லா இருக்கலாம் என்று நான் நினைத்தேன், ஆனால் அவரோடு கூட வாழ என்னால முடியலம்மா, என்ன பண்றதுனே தெரியல என்று சொன்னாளாம். அந்த தாயார் சொன்னாங்களாம், அம்மா அம்மா, பிறந்து வளர்ந்த வீட்டிலையும் உன்னால கடினமான உபதேசங்களை உன்னால சகிக்க முடியல, அது மாத்திரமல்ல திருமணமான வீட்டிலையும் உன்னால கடினமான சூழ்நிலைகளை சமாளிக்க உன்னால முடியல, நீ சுதந்திரமா வாழணும்னா உனக்கு ஒரு ஐடியா நான் சொல்றேம்மா, நான் சொல்றதை செய் என்று சொல்லி அந்த தாயார் சொன்னாங்களாம். என்ன சொன்னாங்களான்னு தெரியுமா? மகளே, 30 நாட்களுக்கு நான் சொல்லுகிற காரியத்தை செய், 31வது நாளில விஷம் வைத்து உன்னுடைய கணவனார நீ கொன்று விடு. இந்த 30 நாளில உன்னுடைய கணவனாரோடு கூட நீ எப்படி இருக்கணும் தெரியுமா? நீ எப்பொழுதுமே உன்னை நீ நல்லா அழகுபடுத்திக் கொள்ளணும். ரெண்டாவது, ரொம்ப அன்பா உன்னுடைய கணவனாரோடு கூட பேசணும். உன்னுடைய கணவனார் என்னென்னவெல்லாம் நல்ல காரியங்கள் உனக்கு சொல்லி கொடுக்கிறாரோ அவைகளை நன்மையாக ஏற்றுக்கொண்டு அதை நீ பயன்படுத்திக் கொள். அவருடைய நல் வார்த்தைகளுக்கு நீ முறுமுறுக்காத. அந்த குடும்பத்திற்கு ஏற்றபடி உன்னை நீ மாற்றிக்கொண்டு அந்த குடும்பத்தை நீ நடத்து. 30 நாள் உன்னை நல்ல அவர்கள் நம்புகிற அளவிற்கு அவர்கள் முன்பதாக உன்னை நீ நல்லா மாற்றிக்கொள்ளணும். 31வது நாள் நானே விஷத்தோடு கடந்து வருகிறேன், உன்னுடைய கணவனாருக்கு கொடுக்கணும் நம்ம உன் கையாலேயே அந்த விஷத்தை நான் கொடுக்கிறேன். உன் கணவனார் 31வது நாள்ல மறைந்து விடுவார், மரித்து போவார், கவலைப்படாதே என்று சொன்னார்களாம். அதே போல அந்த மகள் தன்னுடைய தாயின் வார்த்தையை கேட்டு தன்னுடைய கணவனாருடைய வீட்டுல சமாதானம் இருக்க ஆரம்பித்தாளாம். தன்னைத்தான் நன்றாக அழகுபடுத்திக் கொண்டு புருஷன் என்ன சொல்லுகிறாரோ அதற்கு ஏற்றபடி அவர் சொல்லுகிற ஒவ்வொரு நல்ல காரியங்களுக்கு தன்னைத்தான் ஒப்பு கொடுத்து அந்த குடும்பத்தை ஒரு நல்ல பாதையில நடத்தி கொண்டு வந்தாளாம். 5 நாள் ஆனது, 10 நாள் ஆனது, 15 நாள் ஆனது. அந்த பெண்மணி அவளுடைய நடவடிக்கை மாற்றப்பட்டதுனால அந்த குடும்பத்தில் அந்த பெண்மணியினுடைய நடவடிக்கைகள், நடவடிக்கை, பாவனை, வார்த்தை எல்லாமே மாற்றப்பட்டதினாலே அவளுடைய புருஷனுக்குள்ள ஒரு பெரிய மாற்றமா அன்போடு கூட மனைவியை நேசிக்க ஆரம்பித்தாராம். அன்போடு கூட மனைவியை நேசிக்க ஆரம்பித்து மனைவியை நல்லா கவனித்துக் கொள்ள ஆரம்பித்தாராம். அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு சிறந்த ஆசீர்வாதம் என்றால் தன்னுடைய மனைவி தான் என்கிற அளவிற்கு அந்த கணவனார் மாற்றப்பட்டாராம். ஒரு பக்கம் இந்த பெண்மணி அவருடைய கணவனாரை கொல்லுகிறதற்காக தன்னை தான் மாற்றிக்கொண்டு வருகிறாள். மறுபக்கமோ இவளுடைய மாற்றத்தின் நிமித்தம் அவளுடைய கணவனார் அருமையாக மாற்றப்பட்டார். அவருடைய வாழ்க்கையில ஒரு சிறந்த கணவனாராக மாற்றப்பட்டாராம். 20 நாள் ஆனது, 25 நாள் ஆனது. அந்த மனைவிக்கு ஒரே ஏக்கம், ஐயோ என் வாழ்க்கையில என் கணவனார் தான் ஒரு பெஸ்டான கணவனாராக மாறிட்டாரு, இவரை எப்படி நான் கொல்றதுன்னே தெரியல, இவரு தான் எனக்கு வேணும், எத்தனை நாளாக இவரை நான் புரிந்து கொள்ள முடியலையே, என் தாயார் சொல்லி கொடுத்த நல்ல உபதேசங்களை நான் கடிந்து கொண்டேன், அது நிமித்தம்தான் என் வாழ்க்கையை என் வாழ்நாள நான் வீணாக்கி விட்டேன், இந்த கணவனாரை நான் கொல்லக்கூடாது, இவர் என் வாழ்நாள் முழுவதும் இவர்தான் எனக்கு கணவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய வாழ்க்கையில ஏக்கத்தோடு ஆண்டவருடைய திருச்சமூகத்துல ஒப்பு கொடுத்தாளாம். 30 நாள் ஆனது. தன்னுடைய தாயாருக்கு போன் பண்ணாளாம், அம்மா தயவு செய்து நீங்க விஷத்தோடு வர வேண்டாம், என் கணவனாரை கொல்லுகிறதற்கு நீங்கள் வர வேண்டாம், இந்த கணவனாரை தான் எனக்கு வேணும், அம்மா இவரை கொல்லுகிறதற்காக என்னை நான் மாற்றிக்கொண்டேன், ஆனால் உண்மையிலேயே பார்த்தால் இவருடைய குணதிசயங்கள் நல்ல குணதிசயங்களாக இருக்கிறது, நான் தான் புரிந்து கொள்ளல, இவரே எனக்கு போதம்மா, என் வாழ்நாள் முழுவதும் இவர் தான் எனக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம், நீங்கள் சொன்ன கடினமான உபதேசங்களை நான் புரிந்து கொள்ளாம என் வாழ்நாள் எல்லாம் நான் வீணாக்கி விட்டேன் அம்மா, என்னை மன்னித்து விடு என்று சொன்னாளாம்.
அப்பொழுது அந்த அம்மா சொன்னாங்களா, அம்மா உன் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வரணும் என்றுதான் உன் கணவனாருக்கு நான் விஷத்தை கொண்டு வருகிறேன் என்று நான் சொன்னேன். உன்னை நீ மாற்றிக்கொள்ளணும் என்பதற்காகத்தான் இந்த டிப்ஸை உனக்கு நான் சொல்லிக் கொடுத்தேன். இப்ப புரிந்ததா? உன் அசமாதானங்களுக்கும் உன் அசம்திருப்திக்கும் உன் வாழ்க்கையில காரணம் யார் என்று உன்னை நீ மாற்றிக்கொண்டாய். உன்னுடைய சூழ்நிலைகள் மாற்றப்பட்டது. எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு ஆசீர்வாதமாக அமைந்தது என்பதை புரிந்து கொள். எந்த சூழ்நிலையையும் கடினமாக எண்ணாதே. கர்த்தருடைய சித்தத்திற்கு உன்னை நீ ஒப்பு கொடு, ஆண்டவர் உன்னை மகிமையாய் நடத்துவார் என்று அந்த அம்மா சொன்னார்களாம். எனக்கு கேட்கிறேன் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் நீங்களும் ஆண்டவருடைய வார்த்தைகள் கடினமாக உங்களுக்கு கடந்து வருகிற பொழுது உங்களை நீங்களே அந்த கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு அவாய்ட் பண்றீங்களா? அது மாத்திரமல்ல, அந்த கர்த்தருடைய வார்த்தைகளை தவிர்த்து விடுறீங்களா? உன்னை நல்லா புரிந்து கொள்ளுங்க. எப்பொழுதெல்லாம் ஆண்டவர் உங்களை கடினமாக நடத்துகிறாரோ ஆண்டவருடைய திருச்சமூகத்துல ஜெபம் பண்ணுங்க, உபவாசத்தோடு இருங்க. ஆண்டவர் உங்களை நடத்துகிற பாதையெல்லாம் நல்லதுக்காகத்தான். கவலைப்பட வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம். ரோமர் 8:28 சொல்லுகிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறதாம். இந்த கர்த்தருடைய வார்த்தைகளின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த ஜெபத்தில் இணைந்து என்னோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர்கள் வாழ்க்கையிலே இவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற கடினமான சூழ்நிலைகள் ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இவர்கள் வாழ்க்கையில மாறுவதாக. பிதாவானவருடைய சித்தத்திற்கு உம்மை நீரே ஒப்பு கொடுத்து, பிதாவானவருடைய சித்தத்திற்கு உம்மை நீரே அர்ப்பணித்தது நிமித்தம்தான் இன்றைக்கு எங்களுக்கு ஒரு பெரிய ரட்சிப்பை நீர் உண்டாக்கினீர் ஆண்டவரே. அந்த கடின சூழ்நிலைகளை நீர் அற்பமாக எண்ணவில்லை. ஏசாயா 53:4 சொல்லுகிறதே, எங்கள் பலவீனங்களை, எங்கள் பாடுகளை எல்லாம் நீர் ஏற்றுக்கொண்டீர், எங்களுக்காக நீர் நொறுக்கப்பட்டீர் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த கால வேளையில் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன். அவர்கள் வாழ்க்கையில கடந்து வருகிறதான கடினமான சூழ்நிலைகளை நிமித்தம் இருதயத்துல உடைக்கப்பட்டவர்களாய் வேதனையோடு வேதனத்தோடு இந்த வாழ்க்கை போதும், இந்த வாழ்க்கை போதும், ஏன் தான் நான் வாழ்கிறேனோ என்று சொல்லி சோர்ந்து போய் மனம் உடைக்கப்பட்டவர்களாய் யாரெல்லாம் காணப்படுகிறார்களோ அவர்களை இப்பொழுது நீர் பலப்படுத்தும். உம்முடைய திருக்கரம் அவர்கள் மேல் வெளிப்படட்டும். ஆண்டவருடைய பிரசன்னத்தினால் அவர்களை நிரப்பி நடத்தும், தொட்டு உதவி செய்யும். ஆண்டவருடைய பிரசன்னத்தினால் அவர்களை நிரப்பி நடத்தும். அவங்க துக்க நாட்கள் முடிந்து போகட்டும். அவர்களுடைய கடினமான பாதைகள், கடினமான சூழ்நிலைகளை எல்லாம் ஆசீர்வாதமாக மாற்றி தாரும். கர்த்தருடைய மனதிற்கும் வெளிப்படட்டும். மகிமை, கனம், துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.